Hi viewers, welcome to Gramathu Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சுவையான பிரியாணி செய்ய சின்ன சின்ன டிப்ஸ். பிரியாணி செய்கிறது பலருக்கு சரியாக வரதில்லைன்னு சொல்கிறாங்க. எனக்கு ஆரம்பத்தில் பெரிய சிக்கலான விஷயமே இதுதான். ஆனால் வாரம் ஒரு முறை அல்லது குறைந்தது பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை பிரியாணி செய்வேன். ஒரு முறை பிரியாணி செய்யும் போது பக்குவம் தானாக வந்துருச்சு. ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப ரொம்ப சுலபம்தான். சின்ன சின்ன விஷயங்களை கவனிச்சா போதும், உங்கள் பிரியாணியும் செம ஹிட்டுங்க. பிரியாணிக்கு வெங்காயம் நிறைய சேர்க்கணும், சுவை நன்றாக இருக்கும். அரிசி கையால் பிசைந்து கழுவக்கூடாது, அரிசி உடைந்துவிடும், பிரியாணி குழையும். விரலால் அலசி கழுவணும். பாஸ்மதி வாசம் பிடிக்கிறவங்க அதிகமாக அரிசியை கழுவக்கூடாது. இரண்டு முறை தண்ணீர் மாற்றி கழுவி பதினைந்து நிமிடம் ஊற வைக்க. அரிசி மோட்டா டைப்பாக இருந்தால் நீரில் ஊற வைக்க. ரொம்ப மெல்லிய அரிசியாக இருந்தால் நீரை வடிச்சிட்டு ஈரமான அரிசியை அப்படியே வைங்க, அதுவே போதும். நீரோட ஊற வைக்க தேவையில்லை. அரிசி அதிகம் ஊறினாலும் உங்கள் பிரியாணி குழையும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நன்றாக வதக்கணும். பிரியாணிக்கு அரைகுறையாக வதக்கக்கூடாது. சிக்கன் சேர்ப்பதாக இருந்தால் நீரை சேர்க்காமல் மூடியை போட்டு வேக விடுங்கள். சிக்கனில் இருந்து வரும் நீரே போதுமானது. மட்டன் சேர்ப்பதாக இருந்தால் மட்டன் வேக வச்சு தனியாக அந்த நீரை வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. மட்டனை மசாலாவோடு சேர்த்து பிரட்டி விட்ட பின் மட்டன் வேக வைத்த நீர் கூட தேவையான நீர் சேர்த்து கொதிக்க விடுங்க. மட்டன் வேக வச்ச நீர் சுவையை அதிகப்படுத்தும். சிக்கன் பிரியாணியோ மட்டன் பிரியாணியோ கறியில் உள்ள கொழுப்பை கவனிங்கள். சமைக்கும் முன் எவ்வளவு கொழுப்பு இருக்குதோ அவ்வளவு எண்ணெய் விடும். அதுக்கு ஏற்ப உங்கள் எண்ணெய் அளவை முடிவு பண்ணுங்கள். அதிகமான எண்ணெய் கூட பிரியாணி சுவையை கெடுத்துவிடும், திகட்டும். சிக்கனோ மட்டனோ எலும்போடு இருப்பதுதான் பிரியாணிக்கு சுவையான கறி. எலும்பில்லாதது அதனை சுவையை சேர்க்காது. நிச்சயம் நல்ல கறிதான் நல்ல பிரியாணியை தரும். அரிசி போடும் முன் உப்புமா மாதிரி நீர் நல்லா கொதிக்கணும். இதுவும் அரிசி பதமாக வேக அவசியம். கொதிக்கிற நீரில் அரிசியை போட்டு ஒரே ஒரு முறை கலந்து விடுங்க. கறியோட பிரியாணி நல்லா கலந்துரும். மறுபடி கொதிக்க விடுங்க. கொதிக்க துவங்கியதும் தீயை மிதமாக வச்சு மூடிவிடுங்கள். பிரியாணிக்கு தக்காளி வதக்கும் போது, கறி வேகும் போதுன்னு எல்லா நிலையிலும் மூடி போட்டு வதக்குங்க. வேக விடுங்க. வாசனை நல்லா இருக்கும். தக்காளி எல்லாம் நல்லா குழைந்து வேகும். வெங்காயம் வதக்க, தக்காளி வதக்கன்னு எல்லா ஸ்டேஜிலையும் அந்தந்த பொருளுக்கு ஏற்ப உப்பு சேர்த்து வதக்குங்க. அது சீக்கிரம் வதக்க மட்டுமல்ல, அந்தந்த பொருளில் உப்பு சேர்ப்பது சுவையை கூட்டும். கொத்தமல்லி புதினா எல்லாம் ரொம்ப அரைக்காம பொடி பொடியா போடுறது வாசனை நல்லா இருக்கும். சிலருக்கு இந்த வாசம் கறியிலும் இருந்தால் பிடிக்கும். அப்படி நினைக்கிறவங்க கறி சேர்க்கும் முன்னே கூட புதினா கொத்தமல்லி சேர்த்து வதக்கலாம். பிரியாணி எப்பவுமே சாப்பிட இரண்டு மணி நேரம் முன்பே செய்துட்டா சுவை ரொம்ப நல்லா இருக்கும். குக்கரில் நான் இதுவரை விசில் வைத்ததில்லை. கொதிக்கும் நீரில் அரிசியை போட்டு கொதி வந்ததும் மூடி ஒரு விசில் கூட விடாமல் அப்படியே சிம்மில் பதினைந்து நிமிடம் வைப்பேன். ஆனாலும் biryani குக்கரில் செய்வதை விட அடி கனமான பாத்திரத்தில் அடுப்பில் சமைப்பதே எனக்கு பிடிச்ச முறை. மேலும் இது போன்ற சூப்பரான biryani செய்யணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.